إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء ومن يشرك بالله فقد افترى إثما عظيما.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நாம் தினந்தோறும் ஒரு செய்தியை உங்களுக்கு வழங்கி வரோம்ல, அதுல திருமுறையின் திருமறையின் தோற்றுவாய் உம்முல் குரான் என்று அழைக்கப்படக்கூடிய ஃபாத்திஹா சூராவின் விளக்கத்தை பார்த்து வர்றோம். அதுல இந்த ஈயாக்க நஅபுது, உன்னையே வணங்குகிறோம் என்ற சொற்றொடரின் அதிகமான அழுத்தங்களை பார்த்து வர்றோம். அதுல அல்லாஹ் குரான்ல இந்த ஈயாக்க நஅபுதுல உன்னையே வணங்குகிறோம் என்ற சொல்லுக்கு மாற்றமா நடந்தா என்ன விளைவு அப்படின்னு நம்ம பார்க்கணுங்க. அதாவது பொதுவா இஸ்லாத்துல மாபெரும் பாவம் என்னன்னா அல்லாஹ்வுக்கு இணை இருப்பது தான் இணை இருப்பது தான். இறைவன் வந்து அல்லாஹுவை இணை கற்பிப்பதை தவிர மற்ற பாவத்தை மற்ற ஏனைய பாவத்தை அல்லாஹ் தன் நாடியவர்களுக்கு மன்னிக்கிறான்னு சொல்றான். அப்ப அதை குரான் ஹதீஸ் முழு முழுவதும் அல்லாஹ் குரான்லையும் நபிகள் நாயகம் ஹதீஸ்கள்லையும் நிறைய இடம் பெற்றுங்க. அதுல நாலு நாற்பத்தெட்டு குரான் நாலு நாற்பத்தெட்டுல அல்லாஹ் சொல்றான், தனக்கு இணை கற்ப இணை கற்பிக்கப்படுவதை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், அதற்கு கீழே உள்ள பாவங்களை அல்லாஹ் தன் நாடியவர்களுக்கு மன்னிப்பான்றாங்க. இது சொல்றாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன விளங்குதுன்னா, எந்த கட்டத்திலையும் இந்த ஈயாக்க நபுது உன்னையே வணங்குகிறேன் என்ற அந்த திரு க அந்த வசனத்துக்கு மாற்றமா நம்ம வாழ்க்கையில எந்த கட்டத்திலையும் நடந்து விடக்கூடாது. அதுபோக குரான் ஐந்து எழுபத்தி ரெண்டுல மரியம் மின் மகன் மசீக் தான் அல்லாஹ் என சொல்றீங்கல்லப்பா, இது வந்து அவரு சொன்னாரா? மரியமின் மகன் சொன்னாரா? இல்ல இல்ல, நீங்களா தானா மசு மரியமின் மகனை இறைவன் என்று கற்பனை செய்து கொண்டீர்கள். இந்த பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான் என்று திருக்குறான்ல சொல்றான். இப்போ ஒரு நபி ஒரு நபியை வந்து அல்லாஹ்வின் கடவுள் என்று சொல்றாங்க. அவங்க விலகாம கூட சொல்லியிருக்கலாம் என்று அல்லாஹ் விட விடல, அதுவுமே பாவம் என்று அவர்களை வந்து மன்னிக்கவே மாட்டான் என்று அல்லாஹ் குரான்ல சொல்றான். அதுபோக இது அல்லாஹ்வின் வழி, தனது அடியார்களின் தன் நாடியோரை இதன் மூலம் நேர்வழி செலுத்துகிறான். அவன் இணைகற்பித்தவர் அவன் இணைகற்பித்தால் அவள் செய்த நல்லவை எல்லாம் அழிந்து விடும் குரான் ஆறு எண்பத்தி எட்டுல சொல்றான். இப்ப ஒரு ஒரு பொதுவா வந்து இந்த ஷேகுமார்கள் இந்த தர்காவுகள்லாம் போறாங்கல்ல, அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா சில நற்காரியங்களும் செய்யறாங்க. அவங்க வந்து வினை கற்பிக்கிறதுனால அல்லாவுக்கு இணையா அந்த மனிதரை ஏற்படுத்தி கொண்டதுனால அவங்க செய்த நற்காரியம் இருக்குல்ல அதெல்லாம் அழிந்து போய் இணை கற்பிப்பு மேலே நின்று அவங்க நிரந்தர நரகத்துக்கு செல்லக்கூடியவர்களா மாறி போடுவாங்க. அதனால எந்த கட்டத்திலையும் இந்த ஈயாக்க நஅபுது என்ற வசனத்துக்கு வலு சேர்க்கும் விதமாக தான் நம்ம வாழ்க்கையில எல்லா நிகழ்வும் நடக்கணுங்க. அது போக இந்த பள்ளிகளை நிர்வ பள்ளிவாசல்களை அல்லாஹ் கட்டி நிர்வகிக்க சொல்றான்ல, அந்த பள்ளிவாசலை கட்டி நிர்வகிக்கிறதுக்கு ஒரு தகுதி அல்லாஹ் ஏற்படுத்துறான். என்ன தகுதினா, இறைவனுக்கு நிராகரிப்பவர்கள், இறைவனுக்கு அல்லாஹுவை இணையா இன்னொரு கடவுளை ஏற்படுத்திக் கொள்பவர்கள் அந்த பள்ளியை நிர்வகிக்க கூடாது அப்படின்னு சொல்றான். இந்த பள்ளி நிர்வாகத்துல இருக்காங்கல்ல, அவங்களும் கவனமா இருக்கணும். எப்படி இறைவனுக்கு இணை கற்பிக்காம அல்லாஹ் மட்டும் தூய்மையா வண வணங்க வணங்கி எந்த ஒரு ஷேவுக்கும் முரீதுக்கும் போய் காலில் விழுந்துடாம, எந்த ஒரு தர்காக்களுக்கும் போய் அவர்கள் அமல்களை அழைத்து அழித்து விடாமல் இருக்கணும். இதுல இருந்து அல்லாஹ் வந்து இணை கற்பிப்பு பெரும் பாவம் என்று சொல்றான். அப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க, இறை திருக்குர்ஆன்ல சொல்றான் முப்பத்தொன்னு பதிமூணுல லுக்மான் நபி இருக்காங்கல்ல, லுக்மான் நபி தன் மகனுக்கு அறிவுரை சொன்னதா சொல்றாங்க. எப்படிப்பட்ட எப்பேற்பட்ட அறிவுரை? மகனே, நீங்க வந்து நீ வந்து அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிச்சிடாத, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பது மாபெரும் பாவமா இருக்குதுன்னு சொல்றாங்க. இதுல இருந்து நம்ம என்ன விளங்கும்னா, ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க ஈயாக்க நஅபுது, உன்னையே வணங்குகிறேன் என்ற சொற்றொடர் வந்து மிக அழுத்தமாக இறைவனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்று சொல்றது. இறைவனுக்கு செலுத்தக்கூடிய சஜிதா சுஜூது, இறைவனுக்கு செய்யக்கூடிய மற்ற மற்ற கடமை எல்லாம் வேறு யாருக்கும் செய்ய முடிய முடியாது. இப்ப நம்ம அப்படி இல்லை. இந்த உலக பிராக்டிக்கலா இந்த உலகத்துல பார்த்தோம்னா முஸ்லீம் என்று சொல்லிக்கொண்டு மனிதர்கள் மலஜலம் சுமக்கும் மனிதர்களின் காலில் போய் விடுறாங்க, காலை கழுவி குடிக்கிறாங்க. அதுபோக தர்கா தர்காக்களை கட்டி வைத்து அங்க போய் சுஜூது செய்யும் நன்மை நிலைமையை பார்க்கிறோம். இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா அல்லாஹ் இந்த வாழ்க்கையில வாழ்க்கை கை சேதப்பட்டு போகும். இந்த கடுமையான இந்த சூழ்நிலையில எவ்வளவோ சிரமப்பட்டு இந்த வாழ்க்கையை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான். அந்த வாழ்க்கை சிரமப்படும் விதமாக அல்லாஹ் இந்த வாழ்க்கையை ஏற்படுத்தி இருக்கிறான். அந்த வாழ்க்கையில நம்ம இறைவனுக்கு இணைகிறது பிறண்டோம்னா நம்ம சொர்க்கத்தை அடைய முடியாது என்று கூறி இன்ஷா அல்லாஹ் எந்த கட்டத்திலையும் இணை கற்பிக்காத மக்களா நம்ம வாழ வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.